இயற்கை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். கோவை சத்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோசோன் மால் சார்பாக கோ கிரீன் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு நடைபெற்றது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் நடைபெற்றது. போட்டியை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிவகுரு பிரபாகரன், கௌமாரம் பிரசாந்தி அகாடமி தீபா மோகன்ராஜ், நடிகர் சந்தோஷ் பிரதாப், விஜிஎம் மருத்துவமனை டாக்டர் சுமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் புரோசோன் மால் நிர்வாக அதிகாரிகள் விஜய் பாட்டியா, பாபு, பிரிங்ஸ்டன் நாதன், முஷம்மல், சுபத்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாரத்தான் போட்டியில் குழந்தைகள், ஆண், பெண்கள் என பிரிவுகளாக நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவு வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் 2 லட்சம் ரொக்கப் பரிசுகள் வழங்கப்பட்டது.
என்ட்ரன்ஸ் வந்தால் போதும். அது வரைக்கும் இங்கே.
ஸோ it's ரொம்ப பெருமையாக இருக்குங்க, கோ க்ரீனோட ஈவெண்ட்டுக்கு we are like part of it அப்படின்னு. இதில் என்ன ஒரு சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ளூசிவ் சிட்டிக்கான ஒரு அவேர்னஸ், ஒருங்கிணைந்த சமுதாயமாக கோயம்புத்தூர் சிட்டி ஆயிட்டுருக்குங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இங்கே. அண்ட் எஸ், ஹெல்த்தியாகவும் ஒரு என்விரான்மெண்ட் நம்ம க்ரியேட் பண்ணிட்டு இருக்கோங்கிறதுல பெரிய பெரிய ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சுமன், ஆர்த்தோபெடிக் சர்ஜன். மேரத்தானுங்கிறது ஒரு ஃபன், ஃபிட்னஸ் அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு மேரத்தான் ஒரு காசோட பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோ கிரீன் மேரத்தானில் வர 5000 பேர் வந்திருக்கீங்க. எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 10-11 மரம் நம்ம வீட்டை சுற்றி நடணும்னு பார்த்துக்கோங்க. கோயம்புத்தூர் ஒரு அருமையான பச்சையான வனமாக மாறும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரோசோன் கோயம்புத்தூர் மாலில் வந்து கோ கிரீன் மேரத்தான் நடக்குது. ஸோ இந்த மேரத்தான் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் கலந்துக்கிறாங்க. எல்லா விதமான கேட்டகரிஸ், அதாவது பெரியவங்க, சின்னவங்க, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே இதில் இருக்காங்க. நான் எல்லாருக்கும் சொல்ல விஷயம் இதுதான், லைக் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்கள். டெய்லி உடல் உழைப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ எல்லாமே மெக்கனைஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. சிஸ்டம் முன்னாடி உட்கார்றதோ இல்லை ஃபோன் முன்னாடி உட்கார்றதோ இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். So I think like everybody should take this initiative. வீட்டில் இண்டிவிஜுவல்ஸும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கார்ப்பரேட்ஸும் சரி, நிறைய பேர் பண்ணணும். ஸோ இது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நிறைய விஷயம் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க மற்ற சிட்டிஸ்க்கு. So definitely this will be a great start for lot of other cities to be inspired from. So Go Green should be a big franchisee. இது மாதிரி தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் அவங்க பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். அண்ட் அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸ் வந்து அவங்க உடம்பு மட்டும்தான் பெரிய சொத்துன்னு சொல்லுவேன். ஸோ மிச்சப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி என்ன தான் காசு சம்பாதிச்சாலுமே அது வந்து உடம்புக்கு தான் மறுபடியும் நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உடம்பை ஆரம்பத்துலேருந்தே பார்த்துக்குங்க. இது மாதிரி ஓடுறதோ இல்லை தான் குதிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். And keep yourself healthy.